Hello guys.
Welcome to Chengalpattu Samayal. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இட்லி பொடி. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, எள்ளு, கருப்பு எள்ளு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு. முதல்ல ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாய் நல்லா காயட்டும். கடாய் நல்லா காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப எண்ணெய் தேவையில்லை. அது முதல்ல உளுந்தம்பருப்பை வறுத்துக்கலாம். நான் இப்போக்கி வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கருப்பு உளுந்தாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. கருப்பு உளுந்து உடம்புக்கு நல்லது. நல்லா சவக்க வறுத்துக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு தரும். கருப்பு உளுந்துனா உங்களுக்கு சவக்கிறது தெரியாது. கருப்பு உளுந்து போட்டிங்கன்னா அந்த வாசனை வரும். அப்போ வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா உளுந்து நல்லா சவந்து வந்திருக்கு. நல்லா உளுந்து நல்லா சவந்து வாசம் வர வரைக்கும் வறுத்திங்கன்னா பொடி நல்லாயிருக்கும். அதுக்கு தான் வறுத்துக்கிறோம். நல்லா வறுந்துச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் வறுபட்டோடனே சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. அப்போ கொஞ்சம் கருகாமல் இருக்கும். இப்போ நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். அடுத்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு எடுத்திங்கன்னா அரை கப்பு கடலைப்பருப்பு எடுங்க. அதுதான் ரேஷியோ, 1:1/2. கடலைப்பருப்பையும் அதே மாதிரி நல்லா டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். ட்ரை ஃப்ரையிங் தான் ரொம்ப நல்லது. அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். எல்லா பக்கமும் வர மாதிரி கை விடாமல் கிளறிக்கிட்டே இருந்தால் தான் எல்லா பக்கமும் ஈவனாக ஃப்ரை ஆகிருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கும், ஒரு பக்கம் அப்படியே இருக்கும். அப்போ டேஸ்ட்டு கெட்டுரும். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ அதே பிளேட்லேயே வச்சுக்கலாம். இப்போ மிளகா வத்தல் போட்டுக்கலாம். இப்போ மிளகா வத்தல் ஃப்ரை பண்ணுறப்போ ஒரு நெடி வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இப்போயே உப்பு சேர்த்து வறுத்திங்கன்னா அந்த நெடி வராது. இப்போ இது கொஞ்சமாக ஃப்ரை பண்ணியிருக்கனால நான் வந்து இப்போ போடலை, மொத்தமாக வறுத்த ஒட்டி சேர்த்து அரைச்சிக்க போகிறேன். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பும் வறுத்த மாதிரி ஆகிக்கிறோம். இப்போ நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா அந்த கல் உப்பையும் இதோடு சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டிங்கன்னா கெட்டு போகாமல் இருக்கும், நீர் விடாமல் இருக்கும். அதுக்காக தான் மிளகாத்தூள் வறுக்கிறப்போ உப்பு போட்டு வறுக்கணுன்றாங்க. இப்போ இதையும் அதே தட்டிலேயே கொட்டிக்கலாம்.
கொட்டியாச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் முதல்ல ஒரு நாள் மொதல் நாளேவும் கருவேப்பிலை நல்லா உருவி தண்ணி விட்டு கழுவி தொடச்சிட்டு கொஞ்சமாக வளர வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ ஈஸியாக ஃப்ரை ஆகும். இல்லைன்னா ஈரப்பதம் இருக்கனால ரொம்ப நேரம் பிடிக்கும், கேஸ் காலியாகும். கருவேப்பிலை பாருங்கள் நல்லா சுருண்டு நல்லா வருது. நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அது பவுடர் ஆகிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே திப்பு திப்பியாக நிற்கும். பவுடர் இட்லி பொடியோடு சேராது. அதுக்காக தான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கருவேப்பிலை கண்ணுக்கு நல்லது, முடி வளர்கிறதுக்கெலாம் நல்லது. அதில் இருக்கிற எல்லா சத்துமே கருவேப்பிலையில் இருக்குது. அதனால் பசங்க எடுத்து கீழே போட்டுரும். இந்த பொடியோடு சேர்த்து அரைச்சிட்டோம்னா உடம்புக்கு சேர்ந்துக்கும். இதோட கொஞ்சமாக எள் போட்டிருக்கோம். ஏன்னா இது எள்ளு பொடி கிடையாது, பருப்பு பொடி தான். அதுக்காக தான் என்ன பண்ணோம், கொஞ்சமாக எள் போட்டிருக்கோம். கருப்பு எள் சேர்த்துக்கோங்க, நல்லது. இது லேசாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு பார்த்தீங்கனாலே அதுவில் இந்த ஹீட்லேயே பொரிஞ்சிரும். அவ்வளோதான். அதையும் இதோடு சேர்த்து கொஞ்சம் நல்லா ஆற விட்டுறலாம். நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உப்பு அப்போ போடாதனால இப்போ மிக்ஸ் பண்ணுறேன். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, அப்புறம் சாப்பிட்றப்ப நல்லா இருக்காது. கொஞ்சம் நறு நறுன்னு கொர கொரன்னு அரைச்சி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். Idli podi ரெடி.